அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி நாளில் காலபைரவரை நம்ம எப்படி வழிபட வேணும், அப்படி வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, அஷ்டமி நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா அனைத்து கஷ்டமும் விலகிவிடுங்க. அது என்ன பரிகாரம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காலபைரவர் பிடிக்கும்னா ஓம் காலபைரவரே போற்றி என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உத்தராயண காலத்தின் 5வது மாதமாக வருவது ரிஷப மாதம் என்று சொல்லக்கூடிய வைகாசி மாதமாகுங்க. கோடை வெயில் முடிந்து இதமான குளுமை தர தொடங்கக்கூடிய இளவேனில் காலம் வைகாசி மாதம்னு சொல்லப்படுதுங்க. இது பார்த்திங்கன்னா வசந்த காலத்தின் தொடக்க மாதமாகவும் சொல்லலாங்க. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா திருமணங்கள் போன்ற விசேஷங்கள் நடத்தப்படணும் சொல்லலாங்க. தமிழ் மாதங்களில் 2வது மாதமாக வரக்கூடியது வைகாசி. விசாகம் என்ற நட்சத்திரத்தின் பெயரில் இருந்து தோன்றியதாகுங்க. விசாகம் என்றால் மலர்ச்சி என்று பொருளாகுமாங்க. வாழ்க்கையில் வளத்தையும் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய மாதம் என்பதால் இந்த வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா தனிச்சிறப்பு வாய்ந்த மாதமாகவும் சொல்லலாங்க. இந்த மாதத்தில் சூரிய பகவான் ரிஷப ராசியில் பயணிக்கக்கூடிய மாதம்னு சொல்லப்படுதுங்க. இந்த வைகாசி மாதத்தை மாதவ மாதம்னு சொல்லலாங்க. வைகாசி மாதத்தில் புனித நதிகளில் நீராடினோம்னா ஏழு ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் அனைத்துமே விலகிவிடணும் சொல்லலாங்க. எனவே இந்த வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா புனிதமான மாதமாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் தொடர்ந்து 6 வளர்பிற அஷ்டமி நாளில் பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த வழிபாடு நிறைவடைந்த பிறகு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அனைத்து சோகங்களும் பிரச்சனைகளும் விலகிவிடணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. தடையில்லா வருமானம் கிடைக்க தொடங்குங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படணும்னு சொல்லலாங்க. அதே போல் பைரவருக்கு அஷ்டமி திதியில் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதன் மூலமாக அனைத்து விதமான நலன்களும் வந்து சேரணும் சொல்லலாங்க. காலபைரவர் பார்த்திங்கன்னா அனைத்து சிவாலயங்கள் மற்றும் காசி நகரின் காவல் தெய்வமாகவும் சொல்லப்படுறாருங்க. காசியின் 8 திசைகளிலும் இருந்தே பைரவர் காவல் புரிந்து வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்கள் உள்பட அனைத்தையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடியவர் கால மூர்த்தி பைரவர் ஆவாருங்க. அவரை வழிபட்டிங்கன்னா அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடணும்னு சொல்லலாங்க. காலபைரவரை அஷ்டமி நாளில் வழிபாடு செஞ்சோம்னா பயம், கடன் பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், பில்லி சூனியம், தீராத துன்பங்கள், வழக்குகள், எதிரிகளால் தொல்லை என அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்து விடணும் சொல்லலாங்க. காலபைரவரை வழிபாடு செய்வதனால அனைத்து விதமான பலன்களும் கிடைக்குங்க.
அஷ்டமி நாளில் பைரவருக்கு உரிய திதியில் வழிபடுவதும் அவரின் வாகனமான நாய்களுக்கு உணவளிப்பதும் பைரவருடைய அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த வழியாகவும் சொல்லலாங்க. சிவபெருமானுடைய 64 வடிவங்களில் ஒன்று பைரவ ரூபமாகுங்க. இவரை ருத்ரமூர்த்தின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக அஷ்டமி நவமியில் தொட்டது துலங்காது என்ற பழமொழி இருக்குதுங்க. ஆனால் நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி நவமியும் கிருஷ்ணருக்குரிய அஷ்டமியும் ராமருக்குரிய நவமி ஆகிய 4 நாட்களுமே அஷ்டமி நவமிக்கு உகந்த நாட்களாகவும் சொல்லலாங்க. அதே போல் 8, 17, 26ஆம் தேதிகளில் பிறந்தவங்க அஷ்டமியில் எது வேணாலும் செய்யலாங்க. இவர்களுக்கு அஷ்டமியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவுமே வராதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா அஷ்டமி என்பது 8வது திதியாகுங்க. அதனால் 8ஆம் எண்ணில் வரக்கூடிய 8, 17, 26 ஆகிய தேதியில் பிறந்தவர்களுக்கு அது ஒன்றும் செய்யாதுங்க. இந்த 8 என்பது சனி பகவானுடைய ஆதிக்கமுடைய என்னன்னு சொல்லலாங்க. மகர ராசி கும்பராசிக்காரர்களுக்கு அஷ்டமி என்று எது வேணுமானாலும் செய்யலாங்க. அதில் தவறு ஒன்று கிடையாதுங்க. இருந்தாலும் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதாவது ஜாதகத்தில் சனி உச்சம் அல்லது ஆட்சி பெற்றிருக்கக்கூடியவங்க அஷ்டமி திதியில் எது வேணாலும் செய்யலாங்க. அது அவர்களை ஒன்றுமே செய்யாதுங்க. அதே போல் நவமி என்பது 9வது திதின்னு சொல்லலாங்க. 9ஆம் எண்ணில் 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவங்களுக்கு நவமி மிகவும் விசேஷமானதாகவும் சொல்லலாங்க. இது செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய திதின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க செவ்வாயினுடைய மேஷ ராசி விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு நவமியில் எது வேணாலும் செய்யலாங்க. அதில் எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. அதே போல் வளர்பிறை அஷ்டமி பார்த்திங்கன்னா துர்காஷ்டமி, சுக்லாபஷ்டமி என்ற பல பெயர்களாலும் அழைக்கப்படுதுங்க. இந்த நாளில் பைரவர் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் வளர்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவருக்கு நெய்வேத்தியம் படைத்து தீபம் ஏற்றியும் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. லட்சுமிக்குரிய மந்திரங்களை அன்றைய நாளில் உச்சரிப்பதும் விளக்கு ஏற்றி மங்களகரமான பொருட்களை வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. வளர்பிறை அஷ்டமி நாளில் துர்க்கை அம்மனுடைய மந்திரங்களை சொல்லியும் அவருக்கு பிடித்தமான பூக்களை நெய்வேத்தியமாக படைத்தும் வழிபாடு செய்யலாங்க. வளர்பிறை அஷ்டமி திதியில நம்ம இப்படி வேண்டும் போது நமக்கு தேவையான அனைத்துமே மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்குங்க. எந்த காரணமே கொண்டுமே நம்முடைய துன்பங்களை தீர்க்குமாறு வேண்டுதலை அஷ்டமி நாளில் வைக்கக்கூடாதுங்க. நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டின தேய்பிறை திதியில் ஆரம்பித்து வளர்பிறை திதியில் முடிப்பாங்க. இதுவே வழிபாட்டினுடைய ரகசியமாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் தேய்பிறை திதிகளில் நமது கர்ம வினைகள் அனைத்துமே அழிய தொடங்கிவிடணும்னு சொல்லாங்க. அதற்கு பிறகு வளர்பிறை திதியில் நமது தேவைகள் கிடைக்க ஆரம்பிக்குமாங்க. இதனை தாங்க எந்த கடவுள் வழிபாட்டிற்கு பின்பற்றலான்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் வளர்பிறை அஷ்டமி வரக்கூடிய நாளில் ராகு காலத்தில் தாங்க பைரவ பெருமான வழிபாடு செய்ய வேணுங்க. அதுவே நீதினு சொல்லலாங்க.
வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கக்கூடிய ஒரு நாளில் நமக்கு வசதிப்படக்கூடிய எந்த நேரத்தில் வேணுமானாலும் காலபைரவரை வழிபடலாங்க. அப்படி வழிபாடு செய்வதன் மூலம் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவர் வழிபாடு செய்யக்கூடியவங்க ஒருபோதுமே தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அப்படி மறுபடியும் செஞ்சோம்னா வழிபாட்டினுடைய பலன்கள் கிடைக்காம போயிருங்க. ஏதோ ஒரு தேய்பிறை அஷ்டமியோ வளர்பிறை அஷ்டமியோ ஏதாவது ஒரு அஷ்டமியோட வழிபாடு தாங்க செய்ய வேணும். அஷ்டமி நாளில் கோவில்களுக்கு தாராளமாக போகலாங்க. அஷ்டமி நாளில் கால பைரவர் வழிபாடு மிகவும் சிறப்புடையதாகவும் சொல்லலாங்க. அஷ்டமி திதியில் சில கெட்ட செயல்களை செய்யக்கூடாதுங்க. அதே போல் திதிகளில் 15 திதி இருக்குதுன்னு சொல்லலாங்க. இவைகள் பார்த்திங்கன்னா கிருஷ்ணபட்சம், சுக்லபட்சம், அதாவது வளர்பிறை, தேய்பிறை என இரண்டு விதமாக கடைபிடிக்கப்படுதுங்க. ஒவ்வொரு திதிக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இதில் அஷ்டமி நவமி திதியில் மட்டும் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்வதில்லைங்க. இது பல காலமாகவே கடைபிடிச்சிட்டு வர வழக்கமாகவும் சொல்லலாங்க. நவமி பார்த்தோம்னா சந்திரனோட இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட காலக்கணிப்பு முறையில் 15 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய நாளுன்னு சொல்லலாங்க. அஷ்டமி நவமி நாட்களில் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க. இந்த நாட்களில் தொடங்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே எளிதில் முடிவதில்லைன்னு சொல்லலாங்க. இந்த அஷ்டமி நவமி நாட்களில் தொடங்கக்கூடிய காரியம் பார்த்திங்கன்னா இழுபறி நிலையிலேயே இருக்குமாங்க. அந்த காரியம் சீக்கிரமாக முடியாதுன்னு சொல்லலாங்க.
அஷ்டமி நாளில் குளிக்கிற நேரத்திலிருந்தே அஷ்டமி வழிபாட்டை தொடங்கிவிட வேணுங்க. நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் 2 துளசி இலை, 2 வில்வ இலைகளை போட்டு அந்த தண்ணீரில் குளிச்சு விட வேணுங்க. வெது வெதுப்பாகவோ சூடு தண்ணீரில் கூட இந்த 2 இலைகளையும் போட்டு 5 நிமிடம் கழித்து அதற்கு பிறகு நீங்கள் குளிக்கலாங்க.
நீங்கள் அஷ்டமி நாளில் காலை நேரத்தில் குளித்தாலும் சரிங்க, மதிய நேரத்தில் குளித்தாலும் சரிங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் குளிக்கும்போது ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே குளிக்க வேணுங்க. அன்றைய நாளில் சிவபெருமானுடைய மந்திரங்களை சொல்லிட்டே குளிப்பதனால உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து பீடைகளுமே விலகுங்க. லட்சுமி கடாட்சகம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க. பைரவர் கோவிலுக்கு போவதற்கு முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் வாங்கிட்டு போங்க.
பைரவர் சன்னிதானத்தில் உட்கார்ந்து எலுமிச்சம்பழத்தை கையில் வைத்துக்கொண்டு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் எனக்கு கிடைக்க வேணும் என்று பிரார்த்தனை செய்யுங்க.
அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகரிடம் இந்த எலுமிச்சம்பழத்தை கொடுத்து விடுங்க. அதே போல் பைரவருக்கு செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்து உங்களுடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செஞ்சு கொள்ளுங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை பைரவரின் பாதத்தில் வைத்து மீண்டும் வாங்கி கொள்ளுங்க. அதற்கு பிறகு வீட்டிற்கு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வைத்து குல தெய்வத்தை நினைத்து காவல் தெய்வமான பைரவரையும் நினைத்து கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செஞ்சு வேண்டிக் கொள்ளுங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகுங்க.
காலபைரவரை இப்படி வழிபாடு செய்வதன் மூலமாக அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இது எந்த மாவட்டத்திலிருந்து இந்த பதிவை பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.